இந்த கோழியோட குஞ்சுகள் தான் பெரும்பான்மையாக நம்மகிட்ட இருக்குது. இவங்களுக்கும் பாருங்கள், நம்ம தீனி தண்ணி எப்பவும் வச்சிருவோம். ஒரு மாதத்துக்கு வந்துட்டு நம்ம இதுக்குள்ளே வச்சு வளர்த்துறங்காட்டிக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. வெளியே வளர்த்தணும் அப்படின்னா இந்த ஒரு 14 குஞ்சில் ஒரு 8 குஞ்சு தான் நம்மளுக்கு வந்து சேரும். காலையில் நேரமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இவங்களை பார்க்கவே முடியாது. எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழைக்காட்டுக்குள்ளே எல்லாருமே மேயருக்கு போயிடுவாங்க. பாருங்க, நம்மளுடைய பண்ணையோட ராஜா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ 1.5 கிலோ வந்துருச்சு. ஆனால் இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. இதெல்லாமே வந்துட்டு நம்ம அந்த செட்டில் வளர்த்தின கோழிகள் தான். எல்லாமே பெருசாயிடுச்சு பாருங்க. எல்லாமே குஞ்சுகளாக இருந்தாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் பெருசாயிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரின்னு சொல்லுவாங்க. பெரும்பான்மையாக நாட்டுக்கோழி பண்ணையில் ஒரு 100 தாய்க்கோழி நம்ம உற்பத்தி பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா சாதாரண விஷயமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம 4-5 வருஷம் கோழிகள் வளர்த்திட்டே தான் இருக்கோம். ஆனால் திடீர்னு வந்துட்டு ஒரு கோழி தொழில் விட்டு நம்ம வெளியே போயிட்டு திரும்பி கோழி தொழில் கூட வர்றோம் அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா. நண்பர்களுக்கு வணக்கம். விவசாயிகளுக்கு யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னதான் நம்ம இளம் குஞ்சு பராமரிப்பு பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தாங்க கூட நிறைய நண்பர்கள் கேட்கறது, சார் நீங்கள் இப்போ எப்படி இளம் குஞ்சுகளை வளர்த்திட்டு இருக்கீங்க, எப்படி வந்து நீங்கள் அடுத்த கட்டமான தாய் கோழிகள் கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளம் குஞ்சு பராமரிப்புங்கிறது ஒன்றும் இல்லைங்க. முன்னாடி வந்துட்டு சின்ன ஒரு ரிங்கு மாதிரி வச்சு அதுலேயே நம்ம மண்ணில் வளர்த்திட்டு இருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எலி தொல்லை, பெருக்கான தொல்லை எல்லாமே வந்தங்காட்டிக்கு வந்துட்டு நிலத்துலேருந்து ஒரு 5 அடிக்கு மேலே இரும்பு கூண்டுகள் கட்டி நம்ம அதில் வந்துட்டு இளம் குஞ்சுகளை வளர்த்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவுமே நிறைய பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறக்காட்டி இந்த மாதிரி வந்துட்டு ஆலோ பிளாக்கல்ல வந்துட்டு ஒரு டபுள் அடுக்கு மாதிரி கட்டி அதில் வந்துட்டு நம்ம இளம் குஞ்சுகள் பராமரிப்பு பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தாய்க்கோழியில் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எப்படி பண்ணுறோம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்மகிட்ட இருக்கக்கூடிய தாய்க்கோழியில் இருக்கக்கூடிய முட்டைகள் எல்லாமே குஞ்சு பொறிக்க வச்சதுக்கப்புறம் குஞ்சுகளை நம்ம தனியாக பிரித்து எடுத்து அதை வந்துட்டு இப்போ வளர்த்திட்டு இருக்க முறையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 குஞ்சு 120 குஞ்சுகளாட்டம் நம்ம வந்துட்டு நல்லா நம்ம பண்ணைக்கு தேவையான தாய்க்கோழி அளவுக்கு பெருசு பண்ணிட்டுங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ 1.5 கிலோ வந்துருச்சு. ஆனால் இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியதாக இருந்ததுங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த குஞ்சுகள் பெருசாகிறப்போ அதில் வந்து நிறைய இழப்புகள் இருந்தது. அதே மாதிரி சளி பிடிச்சி பிரச்சனைகள் சந்திச்சுங்க. இது எல்லாமே சந்திச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியோ ஒரு 100 குஞ்சுகளுக்கு மேலே வந்து நம்ம கொண்டு வந்தாச்சு. ஒரு ஒரு பண்ணையிலையுமே வந்துட்டு நம்ம கோழி குஞ்சுகளை பெருசு பண்ணி எடுக்கிறதா ரொம்ப பெரிய விஷயம். பெரும்பான்மையாக நாட்டுக்கோழி பண்ணையில் ஒரு 100 தாய்க்கோழி நம்ம உற்பத்தி பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா சாதாரண விஷயமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம 4-5 வருஷம் கோழிகள் வளர்த்திட்டே தான் இருக்கோம். ஆனால் திடீர்னு வந்துட்டு ஒரு கோழி தொழில் விட்டு நம்ம வெளியே போயிட்டு திரும்பி கோழி தொழில் கூட வர்றோம் அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு நல்ல லைனேஜ் கோழிகள் கிடைக்காது. அதே மாதிரி வந்துட்டு நம்மகிட்ட இருக்கக்கூடிய கோழிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்றா விட்டுருப்போம். அதெல்லாமே இப்போ நம்ம பிடிக்க முடியாத சூழ்நிலை இருந்திருப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அந்த விதத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட இருந்த கோழிகளை வச்சு நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 100 தாய் கோழிகளுக்கு மேலே உற்பத்தி பண்ணியாச்சு. கோழி மட்டுமே 100 இருக்குங்க. அது போக சேவல் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2 இடமா இருக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கோழி குஞ்சுகள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஃபென்சிங் போட்டிருக்கிறோம். அந்த இடமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெரிய கோழிகளெல்லாம் போய் மேய்ச்சிக்குங்க. குஞ்சுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வளர்த்திட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 கோழிகளாட்ட குஞ்சு பொரிச்சிருக்குது. அந்த குஞ்சுகள் நம்ம எப்படி வளர்த்துறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 100 கோழி குஞ்சுகளை இங்கே வச்சு தான் நம்ம பெருசு பண்ணோம். இங்கே பாருங்க, இதில் தான் வந்துட்டு நம்ம பெருசு பண்ணியிருந்தோம். மேலே வந்துட்டு தகரம் போட்டுங்க, உள்ள எல்லாமே ஓலையாக இருக்கும். நல்லா வந்துட்டு ஒரு வெயில் காலமாக இருந்தாலும் சரிங்க, ஒரு குளிர்காலமாக இருந்தாலும் சரிங்க, அந்த அளவுக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒரு கதகதப்பான சூழ்நிலை தான் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இங்கே வளர்த்துன கோழிகள் எல்லாமே எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. பாருங்க, எல்லாமே நல்லா பெருசாயிட்டாங்களா? இந்த அளவுக்கு எல்லாம் பெருசாயிட்டாங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 4 மாதம் மட்டும் ஆகுதுங்க.
அதனால எல்லாமே பெருசாயிட்டாங்க. சரி, இவங்க பெருசு பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த நம்ம பயன்படுத்தியிருந்தோம். அதே மாதிரி வந்துட்டு இந்த இடத்த நம்ம சும்மா வைக்க தேவையில்லைங்க. இந்த கோழிகள் எல்லாமே பெருசாகி நம்மளுக்கு வந்து குஞ்சுகள் ஒரு 100 200 வருது அப்படின்னா தாராளமாக இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், பெருக்கான் எல்லாமே போகிறதுக்கு இல்லாமல் கீழே வந்துட்டு காரை போட்டு சுற்றியும் பார்த்தீங்கன்னா வலை போட்டு மேலே வந்துட்டு உங்களுக்கு தகர சீட் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு 100 ரூபாய் பெருசாக இருக்கிறாங்க. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி இங்கேயே வளர்ந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கேயே இருக்கிறதுக்கு தான் விரும்புகிறாங்க. இங்கே பாருங்கள், 1 2 பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்திருக்கோம். இவங்களை வந்துட்டு நம்ம என்ன தான் நம்ம அந்த செட்டுக்கு போங்கப்பான்னு சொல்லி நம்ம முடுக்குனா கூட அவங்க வந்துட்டு அங்கே போக மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா வளர்ந்த இடம் இல்லை, அதனால வந்துட்டு அவங்க போகிறதில்ல. அப்படியே வாங்க, அங்கெல்லாம் எப்படி இருக்குது மகிழாதுன்னு பாருங்கள். கோழிகளுக்கு தீன் போடுங்க அப்படின்னு சொன்னால் நான் தீன் போட மாட்டேன், இந்த மாதிரி கம்பி எல்லாமே எடுத்து வச்சு விளையாண்டுட்டு அது மேலே கல்லெல்லாம் வச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் விளையாண்டுருக்காரு. சிரிப்பு பாருங்க மகிழாதனுக்கு. மகிழ் ஹாய் ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுங்க, ஹாய். நேரம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லி கொடுத்தாலும் அதெல்லாமே சொல்லுவார். இப்போ அப்படி சொல்லி பார்க்குற பாருங்க. மயில் மேட்டுப்பாளையம் சொல்லுமா, மேட்டுப்பாளையம் சொல்லு, மேட்டுப்பாளையம். சரிங்க, அவர் வந்துட்டு சொல்கிற மூடில் இல்லை. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்துட்டு நம்ம அந்த செட்டில் வளர்த்தின கோழிகள் தான். எல்லாமே பெருசாயிடுச்சு பாருங்கள். எல்லாமே குஞ்சுகளாக இருந்தாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் பெருசாயிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரின்னு சொல்லுவாங்க பாருங்கள், கீரி வடைகள் தான். நம்மக்கிட்ட முன்னாடி வந்துட்டு கீரி சேவல் இருந்தது. அந்த கீரி சேவலில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாமே வந்து பொரிச்சுது. மகிழாதுன்னு பாருங்கள், அதையும் போய் தொந்தரவு பண்ணி விட்டுட்டாரு. பாருங்கள், எல்லாமே கீரி, காகம், பூதி, வள்ளுவர்னு சொல்லிட்டு நம்ம பண்ணையில் நிறையா இருக்குதுங்க. இந்த பண்ணையில் வந்தால் மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு நிறைய கோழிகளை நம்ம பார்க்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்துட்டு பெரும்பான்மையாக யாரும் போக மாட்டாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இருக்காங்க. இப்போ வந்துட்டு சாயங்காலம் ஒரு 5, 5:30 ஆச்சுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்துட்டாங்க. காலையில் நேரமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இவங்களை பார்க்கவே முடியாது. எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழைக்காட்டுக்குள்ளே எல்லாருமே மேயருக்கு போயிடுவாங்க. பாருங்க, நம்மளுடைய பண்ணையோட ராஜா. அதே மாதிரி நிறைய பேர் ஃபேன்சி கோழி பற்றி சொல்லுங்க சகோ, சொல்லுங்க சகோன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. இங்கே பாருங்க, இவங்க தான் ஃபேன்சி கோழி, வெள்ளை ஃபேன்சி கோழி. அதே மாதிரி இது கூட இருந்த சாவல் எல்லாமே செத்து போச்சுங்க. என்னன்னு தெரியாமல் செத்து போச்சு. இப்போ வந்துட்டு இந்த ஒரு விடை தான் இருக்குது. இவங்க வந்துட்டு இப்போ முட்டையிடுறதுல இவங்களுக்கு வந்துட்டு ஒரு பேர் தேடிட்டு இருக்கிற கூடிய விரைவில் ஒரு பேர் கிடச்சிது அப்படின்னா இவங்களுக்கு தேவையான ஒரு பேர் போட்டு ஒரு தனி கூண்டில் நம்ம போட்டுலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த கோழியெல்லாம் பாருங்க எப்படி நல்லா லட்சணமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, நல்ல லட்சணமாக இருக்கக்கூடிய கோழிகளுங்க. அதே மாதிரி குஞ்சு பொரிச்சாலும் கூட நல்ல லட்சணமாக பொரிக்கக்கூடிய குஞ்சுகளாக நல்லா பொரிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய பூதி கோழிகள், கீரி கோழிகள், காக கோழிகள்ன்ட்டு எல்லாமே இருக்குது. கோழிகள் வந்துட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தாய் கோழிகள் உற்பத்தி பண்ணுறப்பவே வந்துட்டு நல்லா வந்துட்டு வால்கட்டோட நல்ல தலைசீரோட வந்துட்டு நம்ம உற்பத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த காலத்துக்கும் பிரச்சனை இருக்காதுங்க. நம்ம வாட்டுக்கு வரக்கூடிய குஞ்சுகள் எல்லாம் நம்ம வித்துட்டே இருக்கலாம். அது மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு உற்பத்தி பண்ணியிருக்குது. நம்ம பண்ணையில் வந்துட்டு முக்கியமான தாய் கோழிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 6-7 பேர் தான் இருப்பாங்க. ஒரு 3 பூதி தாய் கோழிகள், அதே மாதிரி ஒரு கோவக்காரி. மாதிரி உற்பத்தி பண்ணுறக்கெல்லாமே வந்துட்டு 6 மாதம் ஒரு வருஷம் வந்துட்டு கட்டாயமாக டைம் எடுத்துக்க தான் செய்யும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய கோழியிலிருந்து நம்ம லைனேஜ் எடுக்கணும் அப்படின்னா கட்டாயமாக நம்ம பொறுத்து தான் ஆகணுங்க. பேட்சில் குஞ்சு பொரிச்சிருந்து நம்ம கருவாச்சி கோழி பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை வச்சு அடைப்படுத்திட்டாங்க. இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 முட்டையாட்டை வச்சிருக்குதுங்க. இவங்களுக்கு வந்துட்டு நைட் அடை வச்சிடலான்ட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 முட்டையாட்டு இருக்குதுங்க. சரி, அடை வச்சு விட்டா இவங்க பாட்டு குஞ்சு பொரிச்சுக்குவாங்களே அப்படிங்கிறக்காண்டி இவங்களுக்கு அடை வச்சு விட்டுருலாங்க. பாருங்க, எல்லா கோழிகளும் வந்துட்டு பெரும்பான்மையாக இந்த மாதிரியான கூண்டுக்குள்ளே தான் முட்டை வைப்பாங்க.
அதே மாதிரி இந்த சேவை குஞ்செல்லாம் பாருங்க. இது வந்து சேவல் குஞ்சு உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்ல பூதியும் செவலையும் கலந்த மாதிரி. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூதி கோழி பொரிச்ச குஞ்சுகள் தான். இங்கே பாருங்க, இந்த கோழி குஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்கட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாயங்கால நேரம் ஆரங்காட்டிக்கு எல்லாமே நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கூண்டுக்குள்ளே பூந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் படுத்துட்டு இருக்காங்க. கோவக்காரி கோழின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே நம்ம பண்ணையில் இப்போ வந்துட்டு ஒரு 100 தாய் கோழிகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த கோவக்காரி தான். பாருங்க, நம்பியூர் சுமதிக்கா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த கோழி. கிட்டத்தட்ட அந்த அக்கா கிட்ட இருந்து ஒரு 2 கோழியாட்ட வாங்கிட்டு வந்தேன். இந்த கோழி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான குஞ்சுகளுக்கு வந்துட்டு இவங்க தான் தாயி. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு டைமுமே வந்துட்டு ஒரு 15 குஞ்சு தான் பொரிப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல குஞ்சுகளும் வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா குஞ்சுகளை வந்துட்டு சீக்கிரம் பெருசாயிருங்க. அந்த காலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வரும். இந்த கோழியோட குஞ்சுகள் தான் பெரும்பான்மையாக நம்மகிட்ட இருக்குது. இவங்களுக்கும் பாருங்க, நம்ம தீனி தண்ணி எப்பவும் வச்சிருவோம். ஒரு மாதத்துக்கு வந்துட்டு நம்ம இதுக்குள்ளே வச்சு வளர்த்துறங்காட்டிக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. வெளியே வளர்த்தணும் அப்படின்னா இந்த ஒரு 14 குஞ்சில் ஒரு 8 குஞ்சு தான் நம்மளுக்கு வந்து சேரும். ஆனால் இந்த மாதிரி வளர்த்துறப்ப பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு மாதத்துக்கு இதில் நம்ம வச்சு நம்ம வெளியே விட்டுட்டோம் அப்படின்னா 15க்கு 15 அந்த குஞ்சுகள் வந்துட்டு நம்ம பெருசு பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 விடை கிடைச்சா கூட நம்மளுக்கு லாபம் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வெள்ளை, பூதி, காகம் இந்த மாதிரி எல்லா வகையான குஞ்சுகளும் இருக்குது. அதே மாதிரி பொறி குஞ்சுகள் இருக்குது பாருங்க, கீரி குஞ்சுகளும் இருக்குது, எல்லாமே இருக்குது. சரிங்களா? சித்திரப்புள்ளி குஞ்சுகளும் இருக்குது. சரி, இதை வந்துட்டு நம்ம அடுத்த கட்டமாக பார்ப்போம். ஒரு 6 மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாமே நம்மளுக்கு தாய் கோழி. சிறு கோழிங்க. இவங்க பேர் பார்த்தீங்கன்னா சிறு கோழி. நம்ம பண்ணையிலேயே இருக்கக்கூடிய சின்ன கோழி. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெருவடை கோழி முட்டை வந்துட்டு நான் அடை வச்சிருந்தேன். அதில் வந்துட்டு உங்களுக்கு 7 குஞ்சாட்ட பொரிச்சிருக்கிறாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி வந்துட்டு இந்த கோழியோட முட்டை ஒரு 100 முட்டையில் வந்துட்டு நீங்கள் ஒரு முட்டை இந்த கோழி வைக்குதுன்னா கூட அந்த முட்டையை வந்து நான் கண்டுபிடிச்சி எடுத்துருவேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வித்தியாசங்கள் அப்படிங்கிறது தெரியும். இவங்களுக்கும் பாருங்க தீன் தண்ணி எல்லாமே வச்சாச்சு. பாருங்க, குஞ்சுகள் வந்துட்டு பிரச்சனையாக வளர்த்துறது. இப்போதைக்கு வந்து எந்த முறையில் நான் வந்துட்டு பெருவடை குஞ்சுகளை வந்துட்டு பெருசு பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா தனியாக ஒரு கூண்டில் வச்சு நம்ம 100 உருப்படினா 100 உருப்படி பெருசு பண்ணி எடுக்கிறேங்க. அதுபோக வந்துட்டு இந்த மாதிரி சமயத்துக்கு, அதாவது அப்பப்போ நம்ம தாய் கோழி தேவைக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கூண்டு கட்டி இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம அந்த கோழி குஞ்சுகளை வளர்த்து தான் பெருசு பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி வளர்த்தனோம்னா தான் நம்மளுக்கு வந்துட்டு எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு 10 நாளும் 10 இல்லை ஒரு 7 நாள் 7 அந்த குஞ்சுகள் வந்துட்டு எல்லாமே நம்மளுக்கு பெரிய கோழிகளாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இதில் தான் அருமையாக இருக்குது. அதனால நாங்கள் எப்படி வளர்த்தலாம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 100 கோழி குஞ்சுகளை இந்த பெருக்கான், அதே மாதிரி காக்காயி, அதே மாதிரி எலி, இந்த மாதிரியான எந்த வெளி விலங்குகளோட பிரச்சனையும் இல்லாமல் ஒரு இடத்துல வளர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்க. இல்லை நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன் சகோ அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு கூண்டுகள் கட்டி நீங்கள் வந்துட்டு கோழி குஞ்சுகளை வந்துட்டு வளர்த்த ஆரம்பிச்சிரு. கோவக்காரி பொரிச்சு ஒரு பேட்ச் குஞ்சுகளில் பாருங்கள், 3 சேவை குஞ்சுகள் வந்திருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கோவக்காரி போன பேட்ச் இல்லைங்க, அதுக்கு முன்னத்த பேட்சில் வந்துட்டு ஒரு 10 குஞ்சுகளுக்கு மேலே பொரிச்சிருந்தது.
அதில் பாருங்கள் வந்த சேவல் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா செங்கருப்பு சேவல்கள் தான் எல்லாமே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சேவல்களாட்டு இருக்குதுங்க செங்கருப்பில். நல்ல அருமையான லைனேஜ் சரிங்களா. நான் கூட குஞ்சில் வர்றப்போ இது எப்படி வருமோ என்ன ஏதோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பெருசாக பெருசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சேவலோட லட்சணம், அதே மாதிரி வால்கட்டு, அதோட நடை, அதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மினுமினு போட்டு இருக்குதுங்களா. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருவடையோட தன்மைகள். இதெல்லாமே பார்த்து நீங்கள் கோழிகள் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ கண்ணாடி கோழி பாருங்கள். இந்த கண்ணாடி கோழி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கண்ணாடி விரியன் பாம்பில் இருக்கிற கட்டுகள் மாதிரி வந்துட்டு நிறைய சின்ன சின்ன கட்டுகள் எல்லாமே இருக்கும். பாருங்கள் அந்த கட்டுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியுதுங்களா, நல்ல லட்சணமாக இருக்கும். அதே மாதிரி இதிலிருந்து வரக்கூடிய குஞ்சுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பூதியாக வருங்க சரிங்களா. நம்ம சேவலுக்கு என்ன தெரியும்னு தெரியல, ஏதோ பார்த்துட்டே இருக்காரு, வாத்து கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. எல்லாம் பாருங்கள் தீவனம் சாப்பிட்டு இருக்காங்க. நம்முடைய மணிலா வாத்து பாருங்க மூணுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு பண்ணைக்கு வந்தாச்சு. அதே மாதிரி இந்த கோழி வந்துட்டு சாப்பிட்றது வந்துட்டு உங்களுக்கு எப்பவுமே எச்சா தான் சாப்பிட்டுக்குவாங்க. அந்த இறைப்பட்டி தொங்குற அளவுக்கு சாப்பிட்டுருக்காங்க.
நீங்கள் வந்துட்டு ஒரு கோழி பண்ணை ஆரம்பிக்கிறீங்க, நம்ம வந்துட்டு குஞ்சுகளை பாதுகாப்பாக வளர்த்தி எடுக்கணும் அப்படின்னா ஒன்று இந்த பெருக்கான் தொல்லை, அதே மாதிரி கீரி தொல்லை, அதே மாதிரி எலி தொல்லை, அதே மாதிரி காக்காய் தொல்லை, அதே மாதிரி லகுடு தொல்லை, இந்த மாதிரி எந்த தொந்தரவுகளும் இல்லாத இடத்துல வந்துட்டு நம்ம வளர்த்தணுங்க. அப்படியே இல்லை நான் வந்துட்டு தனித்தனியாக வளர்த்துறேன், ஒரு தாய்க்கோழிக்கு ஒரு கூண்டு விதமாக நம்ம கட்டி வளர்த்துறோம் அப்படின்னா இப்போ நாங்கள் வளர்த்துற முறையில் நீங்கள் வளர்த்துறீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம வந்துட்டு கோழி பண்ணையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம். இந்த முறைகள் எல்லாமே வளர்த்துறீங்க அப்படின்னா கோழி பண்ணையை வந்துட்டு கட்டாயமாக சக்ஸஸ் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு 2-3 முறைகள் எல்லாமே சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு முறையுமே வந்துட்டு நம்ம வளர்த்தி பார்த்து அதில் அனுபவம் அடைஞ்சு அட இது செட் ஆகலப்பா நம்ம வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க ஒரு ஒரு முறையாக வந்துட்டு மாற்றி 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 தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மொத்தமாக ஒரு 100 ரூபாய் விட்டு வளர்த்துறது. அதே மாதிரி வந்துட்டு ஒரு தாய்க்கோழியில் வந்துட்டு ஒரு 15 குஞ்சுகள் விட்டு வளர்த்துறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு வந்துட்டு எப்படி வளர்த்த தோணுதோ வளர்த்துங்க. வெளியில் இருக்கக்கூடிய விலங்குகளோட தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா நம்ம பண்ணை வந்துட்டு அடுத்த கட்டமாக கொண்டு போகவே முடியாதுங்க. 10 இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 2 3 ஏதாவது லகுடோ இல்லை காக்காயோ இல்லை பெருக்கானோ ஏதாவது பிடிச்சிட்டு போயிருந்தா கூட நம்மளுக்கு வந்துட்டு அது இழப்புங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 6 மாதம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது கூட இருந்த குஞ்சுகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். ஆனால் அந்த இழப்பு நம்மளால ஈடு கட்டவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு இழப்புகளையே நம்ம சரி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா தாராளமாக நம்மளுடைய கோழி பண்ணையை வந்துட்டு அடுத்த கட்டமாக கொண்டு போயிடலாம். அந்த விதத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு 100 கோழிகளுக்கு மேலே கொண்டு வந்தாச்சு. இனிமேல் வந்துட்டு இவங்க வந்துட்டு எப்படி முட்டை வைக்கிறாங்க, இவங்களிருந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே டெய்லியுமே நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ பதிவாகவும் ஷார்ட்ஸ் பதிவாகவும் பார்க்கலாம். இந்நேரம் வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் எல்லாத்துக்கும் நன்றி.